ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டு திடலில் மாநாட்டினால் ஏற்பட்ட குப்பைகளை நேற்று தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளே க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ மாநாட்டில் இருந்த சின்ன சின்ன தவறுகளை ஹைலைட் பண்ண மீடியாஸ் இதை பெருசாக கண்டுக்கல. அதாவது மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் உடஞ்சிருந்த சேர்ஸ் எல்லாம் வீடியோ எடுத்து இதனால தான் தமிழகத்திலிருந்து மாநாட்டிற்கு சேர் கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் ஹைலைட் பண்ணி பேசினாங்க. பட் ஆனால் மாநாடு டைம்ல காவலர்களுக்கு தண்ணி கொடுத்த வீடியோஸ் அண்ட் மாநாடு முடிஞ்சதும் நிறைய நிர்வாகிகள் சேரை அடுக்கி வச்சுட்டே போனாங்க. ஸோ இப்போ மாநாட்டு திடலை சுத்தமாக க்ளீனும் பண்ணியிருக்காங்க. ஸோ நெகட்டிவான விஷயங்களை மட்டும் பார்த்து பார்த்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மாநாடு நடக்கும்போதே ஒரு பத்திரிகையாளரை டிவிகேவை சேர்ந்தவங்க விரட்டினதை பார்த்துருப்போம். மாநாட்டை யார் வேணா பார்க்கட்டுமே, இவரை ஏன் விரட்டுறாங்க அப்படின்னு மாதிரி பார்த்தா தண்ணி வராத பைப்பா தேடி கண்டுபிடிச்சி முக்தார் அவர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இதுவே வேற ஏதாவது மாநாடு இருந்தால் அவரை அடிச்சிருப்பாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாம அவரை நாகரிகமா விரட்டினதே tvk தொண்டர்களோட மெச்சூரிட்டி தான் காட்டுது. அண்ட் மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு தளபதியுமே நன்றி கடிதம்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு நன்றி கடிதத்துல கூட இந்த மாநாடு பற்றிய நல்ல விமர்சனங்களை ஏத்துக்கலாம், மற்றபடி பொய்யா நெகட்டிவ் பரப்புறவங்கள கண்டுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த மாநாட்டில் ஒரு விமர்சனத்தை எடுத்துக்கணும்னா தொண்டர்கள் காலையிலிருந்து கடும் வெயில்ல இருந்தது மட்டும் அன்அக்செப்டபிள். அண்ட் வெயிலை கருத்தில் கொண்டுதான் மாநாடை ஈவினிங் நாலு மணிக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் மார்னிங் ஏழு மணிக்கே பார்த்தீங்கன்னா மாநாட்டு திடல் ஃபில் ஆயிடுச்சு. ஸோ இதை எதிர்பார்த்து இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் பண்ணிருக்கணும் அப்படின்றது மட்டும் ஒரு குறையாப்பட்டுச்சு. ஏன்னா தளபதிக்கு ஏசி கேரவன் இருக்கு, தொண்டர்கள் இப்படி வெயில்ல இருக்காங்களே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. ஸோ ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைம் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் தண்ணி பிரச்சனை வந்தப்போ இந்த மாநாட்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இதையும் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க அண்ட் தார்பாயெல்லாம் கூரையா வச்சுக்கிட்டாங்க. அண்ட் இது மூலமா ஒரு விஷயம் எல்லாருக்குமே ப்ரூவ் ஆயிடுச்சு. அதாவது கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இந்த வெயில்ல இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார்ந்ததை பார்த்துட்டு ஜஸ்ட் பார்க்கறதுக்கே இந்த அளவுக்கு எஃபோர்ட் எடுத்து கஷ்டப்படுறாங்கன்னா கண்டிப்பா இது ஓட்டா மாறுன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே வந்திருக்கு. பட் ஸ்டில் மாநாடு வீடியோஸ்ல தொண்டர்கள் வெயில்ல அவதிப்படுறதை பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாநாட்டில் நியாயமாப்பட்ட ஒரு கிரிட்டிசிசம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைம் இது எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.